அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நம்ம இந்த காணொளியில் கோவை ஈஷாவில் நடைபெற்ற தமிழ் மண் திருவிழாவில் இடம்பெற்றிருந்த முக்கியமான அரங்குகளின் தொகுப்பைத்தான் இப்ப பார்க்க போறோம். தமிழர் பக்தி பற்றிய சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணம் குறிப்பிடும் சைவ அடியார்களான 63 நாயன்மார்களின் வாழ்க்கை பற்றிய குறிப்புகள் மற்றும் அவர்களின் தத்ரூபமான சிலை வடிவங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன ஒரு அரங்கில்.
அடுத்ததாக தமிழக அரசின் பூம்புகார் விருது பெற்ற சிற்பி திரு சி. நடராஜன் அவர்களின் மரத்தினால் செய்யப்பட்ட கடவுள் சிலைகள் காண்போரை திகைக்க வைக்கும் வகையில் இருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் விமலாங்க. நான் உடுமலையிலேருந்து இங்கே வந்து கடை போட்டிருக்கேன். நான் வந்து உலத்தி ஃபார்ம் ப்ராடக்ட்டுங்கிற பேரில் ஒரு 18 வகையான பொருட்கள் தயார் பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்கேன். என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மால்ட்டில் 4 ஃப்ளேவர்ஸ், அதாவது beetroot malt, ABC malt, red banana malt, மஞ்சள் இஞ்சி மால்ட்டுங்க. இந்த 4 வகையான மால்ட்டுமே 3 மெத்தேடில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது என்னன்னு பார்த்தா நாட்டு சக்கரை, தென்னஞ்சக்கரை, பனங்கல்கண்டு, இந்த 3 ஃப்ளேவரில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் coconut oil, hair oil, coconut oil சோப்ஸில் ஒரு 7 ஃப்ளேவர் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாடி பெயின் ஆயில் இருக்கு. அதுக்கப்புறம் ஹெர்பல் டீ பவுடர் இருக்கு, டூத் பவுடர் இருக்கு. ஹெர்பல் டீலையும் டூத் பவுடர்லையும் ஒரு 15 வகையான மூலிகைகள் கலக்கிறோம். இந்த ஹெர்பல் டீயும் டூத் பவுடரும் டெய்லி எடுக்கும்போது நம்மளே அறியாத சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்ட்ரோல் ஆயிருங்க. அதுக்கப்புறம் தேன் நெல்லி இருக்கு, கம்மர்கட்டு இருக்கு, சிறுதானிய லட்டு வகைகள் எல்லாம் இருக்குங்க.
இருக்கு. இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் பண்ணி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். என் ப்ராடக்ட் வேணுங்கிறவங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அட்ரஸ் வாட்ஸ்அப் பண்ணி கொரியர்ல வாங்கிக்கலாங்க. நாங்கள் ஹோம் டெலிவரி அவைலபிள் இருக்கு. என்னோட நம்பர் 8883824850. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து விஜிஎம் ஃபவுண்டேஷன் ஃபுட்ஸ்லேருந்து நாங்கள் இங்கே ஃபுட் ஸ்டால் போட்டிருக்கோம். நம்ம வந்து மலமிளக்கி பாட்டி உணவுன்னு சொல்லி எல்லாருக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் அன்பளிப்பாக கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி இது என்னன்னா உடம்புல உள்ள ஆர்கன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் கிளென்சிங் பண்ணிடும். கிளென்சிங் பண்ணி உடம்புல உள்ள வாயு கழிவு, நீர்க்கழிவு, மலக்கழிவு எல்லாமே உங்களை உடம்புல நம்ம இருக்கும். அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு சுத்த தேகமாக வந்து கொடுக்கும். இதெல்லாம் டாக்ஸின்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிட்டு ஒரு எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவீங்க. இது மலம் இலகி தான் போகும். இதை நீங்கள் நைட்டு ஒரு 200 ml சுடு தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் இறக்கி வச்சுட்டு இந்த ஒரு பாக்கெட் 5 கிராம் இருக்கும். இந்த பாக்கெட்டை நீங்கள் அது உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி நைட்டு வெது வெதுப்பாக குடிச்சிங்கன்னா போதும். மார்னிங் 5 to 6 உங்களுக்கு மலம் இலகி போகும். நல்லா ஃபீல் வந்து ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவீங்க. இது நம்ம ரெகுலராக நம்ம ஒரு ஜாபுக்கு போகிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, என்ன ஒர்க்குனாலும் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இது மித்தது மாதிரி கிடையாது. இது எனர்ஜெட்டிக்காக இருக்கும், உடம்பும் நல்லா க்ளீன் ஆகும். இதில் ஹெர்பல்ஸ் என்னென்ன நாங்கள் சேர்த்துருக்கோம் அப்படின்னா சர்க்கரை துளசி, சிவப்பு பொன்னாங்கண்ணி, சர்க்கரை வேம்பு, கற்பூர வில்வம், திருநீர் பச்சிலை, கண்டங்கத்திரிக்காய், கரிசலாங்கண்ணி, பொன்னவரைப்பூ, பொற்சீந்தல், இதெல்லாம் இந்த பாக்கெட்டில் நம்ம சேர்த்துருக்கோம். இது நம்ம ஸ்டாலில், ஈஷா ஸ்டாலில் நாங்கள் போட்டிருக்கோம். வர்றவங்களுக்கு இது அன்பளிப்பாகவே கொடுக்குறோம். அவங்க பார்த்து சாப்பிட்டு ஃபீல் பண்ணால் எங்களுக்கு கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணால் போதும். வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பிடுவோம். வேணுன்னா கொரியரில் வாங்கிக்கலாம். Thanks.
இது தவிர சென்னையில் உள்ள கோசை நகரான் என்ற அமைப்பு தமிழர் தொல்லிசை கருவியகம் சுமார் 300 ஆண்டுகள் பழமையான 100 வகையான தமிழிசை கருவிகளை பார்வைக்காக வைத்திருந்தார்கள். இவை அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்ப்பது என்பது மிகவும் அரிது. இவர்கள் தமிழர் சுப நிகழ்ச்சிகளுக்கு மன்னர்கள் கால தொல்கருவிகள், வாத்தியங்களின் இசையோடு தமிழர் மரபு வழியில் நின்று வேள்வி மற்றும் சுப நிகழ்ச்சிகளை செய்து கொடுக்கிறார்கள். இது தவிர இந்த இசைக்கருவிகளை வாசிக்கவும் இலவச வகுப்புகளை நடத்துகிறார்கள். விருப்பம் உள்ளவர்கள் இவர்களை தொடர்பு கொள்ளலாம்.